வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ரெண்டு B M W கார்களும் உடனடியாக விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த ரெண்டு B M W கார்களும் என்ன விலை, எவ்வளோ லீசிங் போடலாம்ன்ற முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நாங்கள் முதல்ல இந்த சிஏகே அறுபத்தி ஒன்பது தொண்ணூற்றி ஒன்பது பற்றி பார்ப்போம். இந்த B M W உற்பத்தி ஆண்டு ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு, ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு. உங்களுக்கு தெரியும் B M W எப்படி பாவனையில் இருந்திருக்குமென்று. ஜேர்மன் வாகனம் ஒரிஜினல் பலமாக தான் இருக்குது. ஒரிஜினல் பொடி, ஒரிஜினல் பெயிண்டுகள், ஃபர்ஸ்ட் ஓனரில் நிற்கு, எலோவில் க்ளீனான முறையில் தான் இருக்குது. உள்பக்கத்தையும் பார்ப்போம். பாருங்க, B M W அதுக்கு ஒரு தனி மார்க்கெட் இருக்குது. வாகனத்தின் நாடும் அப்படித்தான், வாகனமும் அப்படித்தான். ஜேர்மன் நாடு, ஜேர்மன் வாகனம். உங்களுக்கு தெரியும் இலங்கையில் இதுகளுக்கு தனி மார்க்கெட் இருக்குது B M W. பின்பக்கத்தையும் பார்ப்போம். குறை சொல்கிற மாதிரி எதுவுமே இல்லை. எல்லாம் லெதர் சீட் தான் அடிச்சிருக்கு. ஒரிஜினல் சீட்டுக்கு மேலே லெதர் சீட் அடிச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் ஓனர் தான். நாங்கள் இந்த வாகனம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் குறைஞ்ச கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஃபர்ஸ்ட் ஓனர், வாகனம் வந்து நீட்டாக இருக்குது, ஒரிஜினல் வளங்களோடு இருக்குது, ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. வாகனத்தை பார்க்க தெரியுது. வாகனம் வந்து நல்ல ஒரு நிலையில் இருக்குது. அதாவது ஆக்சிடென்ட் ஃப்ரீ, க்ளீனான முறையில் இருக்குது. இந்த பெயிண்டில் பார்க்க தெரியும் ஒரிஜினல் பெயிண்ட் எப்படி இருக்குன்றதை. இதுக்கு நீங்கள் லீசிங் போடுறதா இருந்தாலும் இங்கேயே போடலாம். ஓனரை இங்கேயே செய்தறிவினா நீங்கள் எங்கே இருந்தாலும் இங்கே வந்து செய்யக்கூடியதாக இருக்குது. முற்பணத்தோட மட்டும் வந்தால் சரி. இதுக்கு ஓனர் சொல்கிற விலை பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான் மூன்று கோடியே அஞ்சு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபா. இதுன்ற இப்போ வர மாடல்கள் எல்லாம் பத்து கோடி பன்னெண்டு கோடிக்கு வருகிறது. ஏனென்றால் B M W இப்போ வந்த விலைப்பட்டியலை பார்க்க தெரியுது. ஜப்பான் வாகனம் இந்த விலையாண்டா B M W branded வாகனங்கள், ஜேர்மன் வாகனங்கள் என்ன விலை போகும்ன்றதை. இது வந்து என்ன பொறுத்தவரையில் விலை பரவாயில்லை. மூன்று கோடியே அஞ்சு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபா. இன்னும் ஒரு B M W இருக்குது, அதையும் பார்ப்போம். சிஏகே பார்த்தோம். அடுத்து சி டபுள் ஏ எழுபத்தேழு எழுபத்தொன்று. இதுன்ற உற்பத்தி ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு.
வாகனம் வந்து நீட்டாக இருக்குது. கன பேர் இப்படியான வாகனம் எடுக்கிறது தேடிக்கொண்டு இருந்திருப்பீர்கள். ஏன்னா பிஎம்டபிள்யூ கன பேர் யாழ்ப்பாணங்கள் சரி எங்கனாலும் எடுக்கிறதுக்கு தேடிக்கொண்டிருப்பீங்க. இங்கே இருக்கிற வாகனம் வந்து நான் நூற்றுக்கு நூறு நம்பிக்கையான வாகனமும். இந்த கடை வந்து ஒரு பிரபலியமான இலங்கையில் சகல இடங்கள்லேயும் இருந்து வாகனம் வந்து எடுக்கிற ஒரு கடை தான். கூடுதலான ஆட்களுக்கு தெரியும் இந்த கடை. அனுராதபுரத்தில் உள்ள ஒரு சேல்ஸ் கடை தான். உள்பக்கங்களையும் பார்ப்போம். எல்லாம் க்ளீனாக இருக்குது உள்ளுக்கு. நாங்கள் இதுக்கு குறை சொல்கிற மாதிரி எதுவுமே இல்லை. வாகனம் ஷோரூம் கொண்டு தள்ளி இருக்குது. ஒரு கீறல் இருக்கையில் ஒரு அடையாளம் இல்லை. அப்படி தான் வாகனம் இருக்கணும். ஒரு ஃபர்ஸ்ட் ஓனர் வாகனம் க்ளீனான முறையில் ஒரு தேவையான பார்க்க தெரியும் வாகனம் எப்படி ஓடி இருக்குன்றத. இது வந்து ஒரு ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. ஏன்னா நாங்கள் உண்மையான தகவலை உங்களுக்கு அறிய தருகின்றோம். ஏன்னா நீங்கள் மினக்கட்டு வந்து நாங்கள் ஃபோன் நம்பரை டிஸ்பிளேயில் போடுவோம், ஓனர்ட்ட நம்பரை நீங்கள் நம்பிக்கையாக வந்து எடுக்கக்கூடியதாக இருக்கும். மற்ற இந்த வாகனங்கள் கிடந்து ஓடக்கூடியது. இதெல்லாம் இன்ஜின்கள் நாங்கள் சொல்ல தேவையில்லை, நூற்றுக்கு நூறு வீதம். பொடி வளங்கள் எல்லாம் ஒரிஜினல் பொடியே இருக்குது. எந்த ஒரு டச்சப்பும் இல்லை இந்த வாகனத்துக்கு. இது இந்த மாடல் வந்து அஞ்சூற்றி இருபது டி பிஎம்டபிள்யூ. இதுக்கு ஓனர் சொல்கிற விலை மூன்று கோடியே முப்பத்தி அஞ்சு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய். பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். இன்னும் லேண்ட் குரூசர் பராடோனிக்கு அதை பற்றி பார்ப்போம். இதுதான் டொயாட்டா லேண்ட் குரூசர். இது வந்து விஎக்ஸ் விஐ மாடல். பாருங்க, இந்த வாகனம் தேடி இருப்பீர்கள். வாகனம் வந்து நீட்டான முறையெல்லாம் இருக்குது. ஜப்பான் டொயாட்டா கம்பெனிலேயே சக்ஸஸான மாடல் லேண்ட் குரூசர் மாடல். இதில் ரெண்டு மூணு மாடல் இருக்குது. பராடோவும் இருக்குது, இது லேண்ட் குரூசரும் இருக்குது. இந்த லேண்ட் குரூசருக்கு ஓனர் சொல்கிற விலை பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான் ஆறு கோடியே தொண்ணூற்றி அஞ்சு லட்சம் ரூபா ஓனர் சொல்கிற விலை. இந்த லேண்ட் குரூசருக்கு நீங்கள் முற்பணத்தோட வந்தால் மீதி வந்து லீசிங் இங்கே ஓனரே செய்து தரக்கூடியதாக இருக்கும். நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.